Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வேர்க்கடலை வெண்டைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை அரைச்சிட்டு வந்துடலாம். அதில் வந்து வேர்க்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா அதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்திக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா ஒரு மூணு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து காஞ்ச மிளகா சேர்த்திருக்கோம் அந்த பவுடரில், ஸோ அதனால் பார்த்து சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் சுத்தம் பண்ணி. அதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் வந்து வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக எல்லா சைடும் படுறபடி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தண்ணி ஃபஸ்ட்டில் எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். லைட்டாக தெளித்து விட்டால் போதுங்க. காய் வந்து ஆயிலே நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ கொஞ்சமாக அந்த மசாலா வந்து வேகிறதுக்காக, அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக தண்ணி தெளித்து விட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டு அது வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம அந்த பவுட்ரு சேர்த்திக்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரசத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் ஏதாவது பண்ணிங்கன்னா கூட அதுக்கு இந்த சைடிஷ் வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈஸியாக சிம்பிளாக இந்த பொரியல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Okay, bye friends, thanks for வாட்சிங்.